என்ன ஆளியா, அறிவு இருக்கா? இவ்வளவு பிஸி ரோட்ல குழந்தைய விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருக்க?
ஐயா, உங்களுக்கு இந்த குழந்தைக்கு என்ன சம்பந்தமோ அதே சம்பந்தம் தான் எனக்கும் இந்த குழந்தைக்கு.
லக்ஷ்மி,
லட்சுமி, ஐயோ, அதுக்குள்ள இங்க எப்படி வந்தேன்?
லட்சுமி இந்நேரம் இந்த மகாராஜன் காப்பாத்தலன்னா லட்சுமி இந்நேரம் வைகுண்டம் போயிருப்பான்.
குழந்தை ஜாக்கிரதையா பாத்துங்கம்மா.
இத பாருங்க, இவ்வளவு பெரிய உதவியை செய்துட்டு நன்றி சொல்லக்கூட சந்தர்ப்பம் கொடுக்காம போறீங்களே.
நன்றியா? அந்த நன்றியை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைஞ்சவன் நான்.
இருக்கலாம், நன்றியை எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயம் ஏமாற்றம் தான் கிடைக்கும். அதை எதிர்பாராதவங்களுக்கு தான் சரியான சந்தர்ப்பத்துல கை கொடுக்கும். வாங்க, எங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் காஃபி சாப்பிட்டு போங்க. வாங்க.
அம்மா கிட்ட கார்ல கொண்டு போய் இப்பவே விட்டுற சொல்றேன். அழாத. இந்த அம்மா ஜாகிரதையா பாத்துக்க. இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா?
நிக்கிறீங்களே, உட்காருங்க.
பரவாயில்லைங்க, நான்
சும்மா உட்காருங்க, ஒரு நிமிஷத்துல வந்து சாப்பிட்டுங்க.
இருக்கட்டும். நீங்க
இந்த ஊர்ல இப்போ ஒரு சர்க்கஸ் நடக்குதுல்ல, அதுல நான் ஒரு நடிகை. ஏன்
இல்ல, அது யாரு குழந்தை?
பக்கத்து வீட்டு குழந்தை.
ஓ,
இந்த உலகத்துல எனக்கு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை. பொழுத போக்குறதுக்காக பக்கத்து வீட்டு குழந்தையோட விளையாடிட்டு இருப்பேன். அதுக்கு வர இருந்த ஆபத்தை தான் கடவுள் போல நீங்க வந்து காப்பாத்துனீங்க.
உண்மையை சொல்ல போனா அந்த குழந்தை தான் என்னோட உயிரை காப்பாத்தினா.
குழந்தை உங்களை காப்பாத்தினால?
ஆமா, வாழ்க்கையில வெறுப்படைஞ்சனா தற்கொலை செய்து கொள்ள விஷம் இருந்து போனேன். அப்பதான் அந்த குழந்தையின் கூச்சல் எனக்கு கேட்டது. நான் வரேன்.
இல்லைங்க. ஆமா, நீங்க தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய அவசியம்? சும்மா சொல்லுங்க. ஏறக்குறைய நானும் உங்க நிலைமையில தான் இருக்கேன். சொல்லுங்க.
உயர் திரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு செல்வ செழிப்பாலே சிங்கார வாழ்வு நடத்திய எங்கள் குடும்பம் சிறுமதி கொண்ட உறவினர்களால் சீரழிக்கப்பட்டது. வறுமை நெருப்பினிலே பொசுங்கிக் கொண்டிருந்த எங்கள் குடும்பத்தின் மீது காலரா என்னும் பேரிடி விழுந்தது. என் தாயும் தகப்பனும் காலமானார்கள். எஞ்சியவர்கள் நானும் என் குருட்டு தம்பி. அவனை குருடர்கள் பள்ளியிலே சேர்த்தேன். மாதம் 15 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது குருடர் பள்ளியின் விதி. இந்த சிறு தொகையை கூட அனுப்ப சக்தியற்ற நிலைக்கு வந்த பிறகு வாழ்க்கையை முடித்துக் கொள்வதென்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். என் மரணத்திற்கு வேறு யாரும் காரணமல்ல, வறுமை. வறுமைதான் அதற்கு முழு பொறுப்பு. இப்படிக்கு சந்தானம். உங்க தற்கொலைக்கு உண்மையிலே வறுமைதான் காரணமா?
என்ன அப்படி கேக்குறீங்க?
இல்லை, பொதுவாவே தற்கொலைகளுக்கு காரணம் காதல், அதனால ஏற்படும் தோல்விதான் சொல்றாங்க. அப்படி ஏதாவது இருக்குமோன்னு.
வேண்டியது கஞ்சி கலையிற எனக்கு காதல் வேறையா? இது வரைக்கும் அந்த ஆபத்து எனக்கு ஏற்படல, இனிமேலும் ஏற்படாது.
அந்த விஷயத்துல உங்க உத்தரவாதத்தை நான் எதிர்பார்க்கல. போகட்டும், நீங்க சாகிறதுனால உங்க தம்பி வாழ்ந்துருவானா? ஏதாவது ஒரு தொழிலை செய்து அந்த குருட்டு பிள்ளையை காப்பாத்துறதை விட்டுட்டு இந்த மாதிரி தற்கொலை செய்ய முயற்சி செய்யறீங்களே, இது புத்திசாலித்தனமா?
ஐயோ, நீங்க என்ன சரியா புரிஞ்சுக்காம பேசுறீங்க. எங்க குடும்பம் ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்ததம்மா. தரக்குறைவான தொழிலை செய்ய மனசு இடம் கொடுக்கலையே.
தரக்குறைவா? பொய் பித்தலாட்டம் இல்லாத எதுவுமே உயர்ந்த வேலை. நீங்க உங்களுக்காகவா வாழ்றீங்க? உங்க குருட்டு தம்பிக்காகத்தானே. அந்த நினப்பு மட்டும் உங்க மனசுல இருந்தா எந்த தொழிலுமே உங்களுக்கு கேவலமா தெரியாது.
ரேவதி
வாங்க உட்காருங்க, இதோ வந்துடுறேன்.
அவங்க நான் வேலை செய்யற சர்க்கஸ் கம்பெனி முதலாளி மேனேஜர். நீங்க உட்காருங்க, அவங்கள பேசி அனுப்பிச்சிட்டு வரேன்.
இனிமே நான் பேச வேண்டியது எதுவுமே இல்லைங்களே, நான் வரேன்.
நீங்க உட்காருங்க பிளீஸ், நான் இதோ வந்துட்டேன்.
மேனேஜர் ரேவதி கிட்ட ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், அவன் யாரு?
அத பத்தி தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அத சாதாரணமா யோசிக்கப்படாது.
யாரை பத்தி எப்படி யோசிக்கணும்னு எனக்கு தெரியும், கொஞ்சம் சும்மா இரு.
என்ன யார பத்தி எதை பத்தி?
வா ரேவதி உட்கார்.
Come on, take your seat.
ஒரு கிராண்ட் நியூஸ். இந்த ஊர்ல ஒரு பெரிய கோடீஸ்வரன் தயவு நமக்கு கிடைச்சிருக்கு.
சந்தோஷம்.
வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்க்கஸ்க்கு தலைமை தாங்க ஒத்துக்கிட்டாரு.
ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டும் இல்ல, நம்ம கம்பெனி மலேயாவுக்கு போறதுக்கு வேண்டிய பண உதவி செய்வதாகவும் வாக்கு கொடுத்திருக்காரு. We are all going to Malaya for jam jam.
நாமெல்லாம் மலையா போறதுக்கா?
ஆமா.
என்னையும் சேர்த்து சொல்றீங்களா?
என்ன ரேவதி இப்படி சொல்ற? நீ இல்லாமையா பெண் இல்லாம கல்யாணம் நடக்குமா?
மன்னிக்கணும் சார், உங்க கம்பெனில இருந்து எனக்கு விடுதலை வேணும்னு 3 வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடாடாடா, ஆரம்பிச்சிட்டியா?
தயவு செய்து இந்த ஊரோட எனக்கு விடுதலை கொடுத்துருங்க.
என்ன விடுதலை விடுதலைன்னு உளர்ற? நீ என்ன இப்ப ஜெயிலையா இருக்க?
அதுல சந்தேகமா?
ஆமா.
என்ன ஆமா?
நாங்க நடத்துறது சர்க்கஸ் கம்பெனியா அல்லது வந்து ஜெயிலான்னு?
Proprietor sir, கைதிகளை அடக்கியாளும் அதிகாரிகளுக்கு தாங்கள் இருப்பதும் ஜெயில் தாங்கிற நினைப்பு எப்படி ஏற்படும் சார்?
S.
ரேவதி, உங்களோட பேசுறதுக்கு நேரம் இல்லை. கார் வரும், ரிஹர்சலுக்கு வா, அங்க பேசிக்கலாம். சபாஷ், புறப்படுங்க. பெரிய சபாஷ கண்டவர் சபாஷ்.
மீனாட்சி, மீனாட்சி.
ஏமா
இங்க உட்கார்ந்து இருந்தாரே, அவர் எங்க?
நான் பார்க்கும்போது இதுல எதுவும் எழுதிக்கிட்டு இருந்தாருமா. நான் போயிட்டேன். எப்ப போனாருன்னு எனக்கு தெரியாது.
நீ போ.
உங்கள் அறிவுரைகளுக்கு என் நன்றி. எந்த தொழிலை செய்தாவது என் தம்பியை காப்பாற்ற வாழ்ந்தே தீருவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். இப்படிக்கு சந்தானம்.
ஒரு பண்ணு குடியா.
செல்வி, என்ன நீ மட்டும் வந்திருக்க? உங்க அக்கா இல்ல?
அதோ அங்க நிக்குது.
இந்தா போய் 10 பைசா பீடி வாங்கிட்டா.
சக்கரை போடப்பா.
போயா. வள்ளி, என்ன வள்ளி இங்க நின்னுட்ட? அது ஓன் கடை, நீ நேரா வந்து உனக்கு வேணுங்கிறது திருட்டு போக வேண்டியதானே.
அந்த காலம் வரட்டும், நானு நேரா வரேன்.
நேரமாவது ஒண்ணாவது. வள்ளி, ஊருக்குள்ள நம்ம பத்தி என்னதை பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசிக்கிறானுவா?
வள்ளிக்கு முருகையங்கையால டீ குடிச்சா தான் பிடிக்கும், ராத்திரிக்கு என் நேரமானாலும் முருகையன் கடைக்கு வந்து டீ குடிக்காம போகாதுன்னு பேசிக்கிறாங்க.
அதனால
அதனால ஊருக்குள்ள பாரு ஒரே சலசலப்பா இருக்குது.
இருந்துட்டு போட்டுமே.
எதுக்காக கெட்ட பேரு நாம எடுத்துக்கணும்? இந்த வெட்டித்தனமா பேசுற வாயை கட்டி போட்டு போடணும். அதுக்கு ஒரே வழி.
வழியா? இனிமே என்ன பேசுவானுங்க தெரியுமா?
என்ன பேசிக்குவானுங்க?
முருகையா வள்ளி கிட்ட பல்ல இழிச்சானா பலார்னு ஒண்ணு கொடுத்தானா அவங்களுக்குள்ள ஒண்ணு இல்லைன்னு பேசிக்குவானுங்க. போதுமா?
குட்டி, எதுக்கு முருகையன் அடிச்ச?
என்கிட்ட ஏன் பல்ல இழிச்சான்?
நீ பெரிய பத்தினியோ?
பத்தினி தாண்டா பண்ணாடப்ப.
அவரை அடிச்சல்ல, தில்லு இருந்தா என்ன அடி பாப்போம்.
எப்படி இருக்குது டில்லி?
என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? சுத்தி வளைங்கடா.
நெருப்புக்கு தெரியுமில்ல, போசிக்க முடியாது போரிக்கு பசங்களா.
என்னக்கா ஒண்ணும் கொண்டாடல?
இன்னைக்கு நானே பட்னியா கடந்து வந்தேம்மா. இந்த பாரு, நாளைக்கு வரும்போது நிறைய வாங்கி வந்து கொடுக்குறேன். என்ன?
இப்படிதான் எங்களுக்கு விளையாட்டு பொம்மை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திக்கினே இருக்க.
ஐயோ என் ராசாத்திங்க, நான் உங்களை எல்லாம் ஏமாத்துவேனா? இத பாரு, உங்களுக்கு எல்லாம் என்னென்ன விளையாட்டு பொம்மை வேணும் சொல்லுங்க வரிசையா.
அக்கா எனக்கு ரயில் பொம்மை, அக்கா எனக்கு கார் பொம்மை, அக்கா எனக்கு குரங்கு பொம்மை, அக்கா எனக்கு வாத்து பொம்மை.
அம்மாடி, இம்மா பொம்மையும் வாங்கணும்னா எனக்கு 1000 ரூபாய் இல்ல வேணும்.
1000 ரூபாய் கிடைச்சா இதெல்லாம் வாங்குவியா?
ஓ, எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கட்டும், பிரமாதமா வாங்கி வந்துடுறேன். என்ன?
நீ யா எந்திரியா மேலுக்கு எந்திரி.
மேலுக்கா?
ஆமா, அங்க காரணம் அவராச மாதிரி தானம் போட வந்த, இங்க ஏன் குடிச்சதுல பங்கு போட வந்தியா?
ஓ குடிசையா?
பின்ன பங்களாவா?
அட பங்களாவா குடிசையோ, ரொம்ப திறந்து கிடந்துச்சேன்னு படுக்கலாம்ட்டு வந்தேன்.
யா, திறந்து கிடக்கிற இடத்துலதான் என் கேட்ட நுழையணும், மூடி கிடக்கிற இடத்துல நீ எப்படி நுழைவ?
ஏம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன இருக்கிறத பங்கு போட்டு திங்கணும்னு சமதர்ம உபதேசம் பண்ண, இப்ப என்னடா குடிசைக்குள்ளார வந்து படுத்ததுக்கு பிரமாதமா கோச்சுக்கிறியம்மா.
அதுக்கு அர்த்தம் தனக்கு போக முடிய கொடுக்கணுமே தவிர உள்ளதையும் பறி கொடுத்துட்டு ஊராங்கையில கையேந்தி நிக்கிறது இல்லையா?
இந்தம்மா, அட இங்க வாமா.
என்ன என்னயா
ஆமா, வீட்டை இப்படி நீ திறந்து போட்டுட்டு வெளியே ஊர் சுத்த போயிடுறிய, எவனாவது உள்ளார வந்து இருக்கிறத சொல்லிட்டு போயிட்டானா?
போனா என்ன?
அட சொல்லிட்டு தெரியுமா? என்ன
யோ, நான் என்னமோ நினைச்சேயா உன்னை.
என்ன நினைச்ச?
நீதான் அந்த குச்சிய பாத்துக்கிட்டே இருக்கிய, திருடிக்கின்னு போனுக்கிறதுக்கு என்ன இருக்குதுங்க? எவனாவது திருடுறதுக்கு வர்றானே சோமாரி, அவன் ஏதாவது மறந்து வச்சுக்கின்னு போனாதான் உண்டு.
அம்மா, உங்க கூட பேச நமக்கு தெம்பு இல்ல, நான் வர்றேன்.
யோ, எங்கயா போற?
நான் எங்க போன உனக்கு என்னம்மா, ஏதோ திண்ண பக்கத்துல போய் இது கட்டைய போடுறேன்.
யோ, உடம்பு தான் என் சேப்பு, புத்தி அட்டக்கறி. வெளிய வானம் மூடிக்கிட்டு கிடக்குது, உள்ளே உளுந்துக்கிட்டு கடையா கொலகலன்னு பேசுறது யாருக்கு ஷெல்ஃபு பிடிச்சிக்கின்னு போகுது.
இங்க வேண்டாமா, பாக்குறவங்க ஏதாவது சொல்ல போறாங்க, நான் வெளியிலேயே போய் படுத்துக்கிறேன்.
யோ வாயா வாயா, இங்க உக்காரு, இங்க உக்காரு. அம்மா என்ன சொன்ன இப்போ?
ஒண்ணும் இல்லம்மா, ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் தனியா இருந்தா பாக்குறவங்க ஏதாவது சொல்லுவாங்களே, சகஜம் தானேன்னு சொன்னேன்.
பாக்குறவ வாய மூடிக்கின்னு இருந்தான்னா நீ என்ன குத்த வேணாலும் பண்ணுவே பண்றதுக்கு.
அது
யோ, ஊரானுக்கு பயந்துக்கிட்டு ரோகிமா இருக்காத, உன் மனசுக்கு பயந்துக்கிட்டு ரோகிமா இரு. ஆமா போ. ஏன் முஞ்ச பாக்குற? போய் தூங்க போய். என்ன சொல்லுவான் சொல்லுவான், அவன் வந்து பல்ல தட்டி கையில கொடுக்க மாட்டான்.
இது பாரு செல்லி, அதோ கீழே மாங்காய் மரம், அங்க மாங்காய் தொங்கிக்கினே இருக்குது. 4 பறிச்சுக்கணும் வாப்பா. ரொம்ப நல்லா இருக்குது. யோ நடையா அப்படி.
எங்க
ஐயோ வாயா வாயா. என்ன காட்ட நீ?
என்னை காப்பாத்தணும்னு உனக்கு ஏன் தோணுச்சுன்னு கேட்டேன். சொல்லு வள்ளி.
ஆசையா இருந்துச்சு. ஏன் ஐயா, உனக்கு மட்டும் ஆசை இல்லையா?
கடக்கு சும்மா சொல்லியா? ஏய்யா, ரயில் வண்டிக்காரரு என்னை தான் நீ இறக்கி விட்டாரு. நீ டிக்கெட் வச்சுக்கின்னு இருந்தேல்ல, ஏன் என் பின்னாலேயே இறங்கின்னு வந்த சொல்லு? அதனால தானே.
ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சரித்திரத்தின் வீரத்தலைவி ஜான்சி ராணியை பார்த்தேன். இப்போ காளிதாசனின் காவிய தலைவி சகுந்தலையை பார்த்தேன்.
இங்க என்ன சான்ஸ் ராணியும் சகுந்தலாவும் எனக்கு புரியுற மாதிரி பேசுவியா?
இனி பேச்சு கிடமில்லை.